பணத்தை கண்டால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பணத்தின் ஆதிக்கம் மனிதர்களிடையே உண்டு. இந்த உலகில் மனிதர்களை ஆட்டி படைக்கும் சக்தி பணத்திற்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த பணத்தாசை அதிகமானால் ஒருவன் நிம்மதியாக இருக்க முடியாது. பணமும் மகிழ்ச்சியும் பரம விரோதிகள். ஒன்றிருக்கும் இடத்தில் மற்றொன்று இருப்பதில்லை. பணத்தை வைத்திருப்பவனுக்கு பயம், அது இல்லாதவனுக்கு கவலை. பணத்தை அடிக்கடி குறை கூறுவார்கள், ஆனால் அதை யாரும் வெறுப்பதில்லை. பணத்தின் உண்மையான மதிப்பு பிறரிடம் கடன் கேட்கும் போதுதான் தெரியும். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடாதீர்கள். சிலர் பணத்தை வெறுப்பதாக கூறுவார்கள், ஆனால் அவர்கள் வெறுப்பது பிறரிடம் உள்ள பணத்தை தான். பணத்திற்கு கடல் நீரின் குணம் உண்டு. கடல் நீரை குடிக்க குடிக்க தாகம் அதிகமாகும். அதுபோன்றுதான் பணமும். பணம் ஒன்றுதான் உங்கள் வாழ்வின் லட்சியம் என்றால் நிச்சயம் அது தவறான வழியிலே தான் தேடப்படும். நாம் பணக்காரர்களாக இருக்க கடமைப்படவில்லை, ஆனால் ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பணக்காரன் ஆக வேண்டுமா? அதற்கு பணத்தை குவிக்க வேண்டியதில்லை, தேவைகளை குறைத்துக்கொள். பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் உன்னை தெரியாது. மனிதனுக்கு பெருமை சேர்ப்பது பட்டமோ பதவியோ பணமோ அழகோ அல்ல, அறிவு ஒன்றே ஒருவருடைய உயர்வுக்கு வழிவகுக்கும். பணம் இருந்தால் நீங்களா என ஆச்சரியமாக கேட்பதும், அதுவே பணம் இல்லாமல் இருந்தால் ஓ நீயா என்று கேவலமாகவும் பார்ப்பதுதான் இந்த உலகம். பணமா பாசமா என்று கேட்டால் எல்லோரும் பாசம் என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் அந்த பாசத்தின் அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம்தான். இங்கு உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பணம் கொடுத்தால் பல உறவுகள் உன்னை தலையில் தூக்கி வைத்து போற்றும். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுப்பார், மண்ணை வாரி தூற்றும். உயிருள்ள உறவுகளில் யார் யார் முக்கியம் என்று உயிரற்ற பணமே முடிவு செய்கிறது. ஒருவரின் இறுதி ஊர்வலங்கள் எடுத்துரைக்கும், சம்பாதிக்க வேண்டியது பணங்களை அல்ல, நல்ல மனங்களை என்று. கையில் இருக்கும்போதும் காலி செய்யும் போதும் தெரிவதில்லை. தேவைக்காக பிறரிடம் கைகட்டி கை நீட்டி வாங்கும்போதுதான் தெரியும் பணத்தின் அருமை என்னவென்று. காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், பணம் இருந்தால் நாலு பேர் நம்மை திரும்பி பார்ப்பார்கள், பணம் இல்லையோ நாம் நாலு பேரை திரும்பி பார்க்க வேண்டும்.